நாம் இந்த பவானி ஆறு நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். பாருங்கள், ஆறு வந்து எந்த அளவுக்கு இருந்தார், தண்ணியே கிடையாதுங்க. பூரா வந்து அங்கங்கே பாட்டிலும் டம்ளரு அதுதான் குடிச்சு போட்டது எல்லாமே கீழே வீசிக்கிறாங்க.
அங்கே வந்து கொடுத்து
ஆற்று தண்ணி வந்து ரொம்ப குறைவாகி ரொம்ப கீழே போயிட்டுருக்குறோம். பாருங்கள், தண்ணி நோக்கி தான் போயிட்டுருக்குறோம். எல்லாமே வறண்டு போச்சு. ரொம்ப சிரமமான சூழ்நிலை இது. பாருங்கள், தண்ணி வந்து பச்சை கலரில் ரொம்ப அசுத்தமாகி கிடக்குது.
சரக்கு அடிச்சுட்டு அந்த டம்ளரையும் அங்கே போட்டுறாங்க.
ரொம்பவே அசுத்தமாகி போச்சு.
அந்த சரக்கு நான் வாய்ஸ் அங்கே கொடுத்துக்கிறேன்.
இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கழிவுகள் அதிகமாக வந்து கலந்து ஏற்கனவே கெட்டு போய் தான் அங்கேருந்து வருது டேம்லேருந்து. தண்ணி குறைவானதால் இப்போ இங்கே வந்து இந்த கழிவு வந்து சேர்ந்துக்குது. சேர்றதுனால நம்ம வந்து இதை குடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த தண்ணியில் ரொம்பவே இல்லை. குளிக்கவும் கூட முடியாது. ஏன்னா 200 கனஅடி தான் வருது. அதுலேயும் வந்து இந்த தொட்டம்பாளையம், சிறுமுகை, சத்தியமங்கலம், இந்த ஆற்றை ஒட்டி எல்லாமே வந்து கழிவுகள் கலக்கிறனால இந்த தண்ணி வந்து மேலும் மாசுபட்டு குளித்தா கூட நம்மளுக்கு தொற்று வியாதி வந்து பரவக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாயிருச்சு. அதனால் பொதுமக்கள் வந்து பார்த்து தண்ணியில் வந்து நீங்கள் புழங்க வேண்டாம். எதை வந்து துணி துவைக்கிற துவைச்சிக்காங்க. ஏன்னா அது வந்து கேன்சர் வந்து ஏற்கனவே கேன்சர் வந்துட்டுருக்குது. இப்போ வந்து கேன்சர் வந்து அதிகமாக வந்து எல்லாத்துக்கும் பரவக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துருச்சு. ஏன்னா தண்ணி அதே அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது நம்மளுக்கு அது பாதிப்பு தெரியாது. இப்போ குறைவானதுனால அத்தனை கழிவுகளும் வந்து அதில் போகிறதுனால மேலும் மாசுபட்டுருச்சு. இந்த கொடிவேரி டேமில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் போய் அங்கே தான் வந்து குளிக்கிறாங்க. அங்கே குளிக்கிறனால நோய் தொற்று வந்து அதிகமாக பரவக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. இந்த தண்ணி வந்து டெஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்ப அளவுக்கு அதிகமான நச்சுக்கள் ரொம்ப அதிகமாகி போச்சு. அதனால் பத்திரமா இருக்கணும்னு கேட்டுக்கிறோம்.